பாருங்க, இந்த செயல்பாடை நாம செய்யணும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையின் எண்ணை பொருத்தமான படத்தில் எழுது. பாருங்க, முதல் படம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏமாற்றுவதை விட்டும் நம்மை தடுத்துள்ளார்கள். இது நபி அவர்கள் மீது நாம் செய்ய வேண்டிய கடமையில் எத்தனாவது கடமை இது? அவர்கள் தடுத்த செயல்களை விட்டும் தவிர்ந்து கொள்வது மூன்றாவது கடமை. எனவே எக்ஸாம் எழுதும் போது என்ன செய்யக்கூடாதுமா? விட்டடிக்கிறது, பார்த்து எழுதுறது, அதே போல பிறரை ஏமாற்றுவது, மோசடி செய்வதெல்லாம் கூடாது. சரிங்களா? ஆமாமா, கூடாது. நபி அவர்கள் தடுத்து இருக்கிறாங்கல்ல, ஹராம். எக்ஸாம் டயத்துல பிட்டடிக்கிறது என்னது? பிட்டடிக்க கூடாது, பார்த்து எழுதக்கூடாது. சரிங்களா? படிச்சு முன் படிக்கணும், உட்கார்ந்து படிங்க. படிப்பீங்களாமா? முயற்சி பண்ணுங்க. படித்து நீதமா நேர்மையா எழுதணும். புரியுதுங்களா? அதே போல வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் முதலாளியை ஏமாற்றுவது, பிறரை ஏமாற்றுவது கூடாது. நேர்மையா முன் முன்னேறணும். சரிங்களாமா? நேர்மையாக முன்னேறுமாறு, நேர்மையாக நடந்து கொள்ளுமாறு நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? கட்டளையிட்டு இருக்கிறாங்க. நேர்மை தவறி ஏமாற்றுவதை நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? தடுத்து இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஃபிரௌனுடைய சம்பவத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது நபி அவர்கள் மீது நாம கொள்ள வேண்டிய கடமையில் எத்தனாவது கடமை இது? முதல் கடமை, நபி அவர்கள் அறிவித்த செய்திகளை உண்மைப்படுத்துவது. அடுத்து நபி அவர்கள் தொழுமாறு கட்டளையிட்டு இருக்கிறாங்க. இது நபி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையில் எத்தனாவது கடமை இது? இரண்டாவது கடமை. நபி அவர்கள் கட்டளையிட்ட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது. என்னென்ன கட்டளைகள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்களோ, தொழுமாறு சொல்லியிருக்கிறாங்க, நோன்பு வைக்குமாறு, ஆஹ் எழுதுங்க, நோன்பு வைக்குமாறு கட்டளையிட்டு இருக்கிறாங்க, ரமதான் மாதம் நோன்பு நோற்ப நோற்பதை கட்டளையிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களாமா? ஜக்காத்து, எவ்வளவு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பது நபி அவர்கள் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. ஹஜ் செய்வதை கட்டளையிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு வந்து பொருளாதாரம், உடல் ஆஹ் ஆரோக்கியம் இருக்குதோ அவங்க ஹஜ் செய்ய வேண்டும். புரியுதுங்களாமா? அல்லாஹ் இட்ட கட்டளைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்டளைகளை நாம என்ன செய்யணும்? செய்ய வேண்டும். இதன் மூலமாக நபியை நாம் நேசிக்க வேண்டும். நபியின் மீது நாம் செய்ய வேண்டிய கடமையாக இவைகள் இருக்குது. என்னம்மா மூணாவதா? அது வந்து இந்த ரெண்டாவதுல இடம்பெறக்கூடிய இந்த நம்பரை இந்த மூன்றாவதுல இங்கே எழுதுங்க. சரிங்களாமா?
ஒன்னாவது வந்து நபி அவர்கள் சொன்ன செய்தி. இங்க ரெண்டாவது இது இங்க வரணும். இங்க ஒன்னாவது நம்பரை போடுங்க, இங்க மூணாவது நம்பரை போடுங்க. சரிங்களாமா? மூன்றாவது எண் இங்க போடணும். சரி. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.